நம்ம Vaaniya Machinery Private Limited company. நம்ம கம்பெனி எங்க இருக்குன்னு பாத்தீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அரியலூர்ல இருக்கு. நம்ம கேஷ்யூ கட்டிங் மிஷின் பண்ணிட்டு இருக்கோம். எஸ்பெஷலாக வந்து India வில் முதல் முதல்ல நம்ம பண்ணது வந்து பாத்தீங்கன்னா கலப்பு கொட்டை உடைக்கிறது, அதாவது மிக்சிங் கொட்டை உடைக்கிறதுக்கு நம்ம தான் பண்ணது. ஆவரேஜ் கொட்டை உடைக்கிறதுக்கு நம்மள்ட்ட வந்து பாத்தீங்கன்னா கட்டிங் தான் பண்றோம், கட்டிங் லைன் தான் பண்றோம், செமி ஆட்டோமேட்டிக் லைனும் பண்றோம், ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் லைன் பண்றோம். பண்ருட்டி ஃபுல்லா நமக்கு இருக்கு. பண்ருட்டில நமக்கு கொஞ்சம் குப்பத்துல ஆஃபீஸ் இருக்கு, சர்வீஸ் சென்டர் மட்டும். நம்மளோட ஃபேக்டரி வந்து பாத்தீங்கன்னா அரியலூர்ல இருக்கு, அரியலூர் செந்துறையில இருக்கு. நம்மள்ட்ட கட்டிங் மிஷின் பாத்தீங்கன்னா 2 blade, 4 blade, 6 blade, 8 blade, 10 blade இருக்கு. இது இல்லாம நம்மள்ட்ட 12 பிளேடு இருக்கு. நாங்க ஆவரேஜ் கொட்டை தான் உடைக்கிறது தான் நம்மளோட மெயின் இது. ஸோ நம்ம மிஷின் இது வந்து பாத்தீங்கன்னா 8 பிளேட் மிஷின். பர் ஹவருக்கு உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வந்து 250 kg cut பண்ணும். அன்கட்டிங் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வர்றது வந்து பாத்தீங்கன்னா 10% நாங்கள் கொடுக்குறது. பட் கஸ்டமர் பிளேஸ்ல நீங்க கேட்டீங்க அப்படின்னா அவங்க கம்மியாக தான் சொல்லுவாங்க. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா பிளேடு வந்து உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா 350 மூட்டை உடச்ச பிறகு நீங்க வந்து பிளேடு வந்து சேஞ்ச் இது ஷார்ப் பண்ணி போடணும். மறுபடியும் ஷார்ப் பண்ண பிறகு உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா 200 மூட்டை, 250 மூட்டை வந்து நீங்க கட் பண்ணலாம். இது வந்து VFD speed control. நம்ம வந்து ஸ்பீட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சுக்கலாம், கம்மி பண்ணி வச்சுக்கலாம். நீங்க மிஷினை வந்து க்ளீன் பண்ணும்போது, கட் பண்ணி முடிச்ச பிறகு க்ளீன் பண்ணும்போது மிஷினை வந்து ஸ்லோ பண்றதுக்கு, ஸ்பீட் இன்க்ரீஸ் பண்றதுக்கு ரொம்ப ஸ்லோ வச்சுட்டு ஒரு 8 பாயிண்ட்ல வச்சுட்டு 8 RPMல வச்சுட்டு தான் நீங்க மிஷின் க்ளீன் பண்ணணும். ஸோ ரொம்ப யூசர் ஃப்ரெண்ட்லியா இருக்கும். நோக்கியா ஃபோன் மாதிரி இருக்கும் உங்களுக்கு. பட் ஆனால் அப்டேட்டட் வெர்ஷன். நோக்கியா ஃபோன் மாதிரி அப்படியே ஸ்டாப் பண்ண மாட்டோம், அப்டேட் பண்ணிகிட்டே இருப்போம். ஸோ ஒரு 2-3 டைம் எங்களோட சர்வீஸ் பர்சன் வந்து இது பண்ணாங்க, சர்வீஸ் பண்ணாங்கன்னா ஈஸியாக நீங்களே அதை கற்றுக்கலாம். அன்கட்டிங் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுறதா இருக்கட்டும், பிளேடு செட் பண்ணுறதா இருக்கட்டும், எல்லாமே நீங்களே கற்றுக்கலாம். ஸோ ப்ரஷ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 3 மாதத்துக்கு ஒரு டைம் நீங்கள் வந்து சேஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்கும். அது நீங்கள் மெயின்டைன் பண்ணுறதை பொறுத்து. நாங்கள் சொல்கிற மாதிரி ரொம்ப பெரிய கொட்டையை எடுத்துட்டு கல் எடுத்துட்டு நீங்கள் போட்டீங்க அப்படின்னா மிஷினோட லைஃப் நல்லா வரும். வாரத்துக்கு ஒரு டைம் மினிமம் க்ளீன் பண்ணணும். நீங்கள் ஒரு 2 months once மோட்டருக்கு வந்து ஆயில் மாற்றணும். மோட்டர் வந்து பார்த்தீங்கன்னா வியட்நாம் மோட்டர், டெக்னாலஜி ஃபுல்லாக வியட்நாம் தான். நம்மளோட ஓன் மேனுஃபேக்சரிங் ஃபேக்டரி வந்து வியட்நாம்லேயே இருக்கு. நம்ம ட்ரேடர் கிடையாது, நம்ம மேனுஃபேக்சர். நம்மளோட ஃபேக்டரி வியட்நாம்ல இருக்கு. அங்கே 50% இது மேனுஃபேக்சரிங் பண்ணி வரும். இங்கே 50% அரியலூர்ல வந்து நம்ம அசம்பிள் பண்ணுவோம். உங்களுக்கு மிஷின் வேணும் அப்படின்னா எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. நம்மளோட கம்பெனி பேர் வந்து Vaaniya Machinery Private Limited. தரமான பொருள் வந்து நம்மள்ட்ட தரமான சேவை கொடுப்போம். தரமான சேவை.